மாஞ்சோலையிலிருந்து ஊத்து வரைக்கும் எல்லா தொழிலாளர்களுக்கும் பயந்து தான் இப்போ கையெழுத்து போட்டுட்டு இருக்காங்க.
உங்களுக்கு கரண்ட் கட் பண்ணிடுவேன், தண்ணி இல்லாமல் ஆக்கிடுவோம் அப்படின்னாலாம் சொல்லியிருக்காங்க. பஸ் விட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
இது வந்து கட்டாயத்தின் பேரில் தான் எங்களை வந்து வெளியே அனுப்புதாங்க. இது நாங்களா விஆர்எஸ் வாங்கிட்டு போகிற மாதிரி இவங்க எல்லாமே பிளான் பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஃபாரஸ்ட்டில் கொண்டு வந்து பிடிக்கிற மிருகம் முழுக்க இங்கே தான் கொண்டு வந்து விடுதாங்க.
ஒரு வழி இல்லாம நாங்க நிக்கோம். யார்கிட்டனாலும் போய் சொல்லுங்க, எந்த அரசுட்டனாலும் போய் சொல்லுங்க அங்காங்க.
கம்பல்சரியா எல்லாத்தையும் காலி பண்ணி வரதி எல்லாத்தையும் கையெழுத்து ஏமாத்தி கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க.
இப்போ வந்து விஆர்எஸ் நோட்டீஸ் ஒட்டியாச்சு. ஒட்டி இப்போ ஒரு வாரம் ஆச்சு. இப்போ 14ஆம் தேதி வரைக்கும் எங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ஆட்களை வந்து கட்டாயப்படுத்துறாங்க, மறைமுகமாக அவங்கள மிரட்டி இப்போ கையெழுத்தை வாங்கிட்டு இருக்காங்க. நான் உடனே டாக்டருக்கு தெரியப்படுத்தினேன். டாக்டருக்கு முந்தா நாள் தெரியப்படுத்தினேன். உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. இப்படி எங்களை வந்து மிரட்டி கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். இப்போ வக்கீல் குழு ஒரு குழுவை எங்கள் எஸ்டேட்டுக்கு அனுப்பி விட்டு எங்ககிட்ட எங்கள் குறைகள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ கட்டாயப்படுத்தி இவர்கள் கையெழுத்து பெற்றுறாங்க இல்லையா, இது சட்டவிரோதம், இது வாங்கக்கூடாது, திரும்ப பெற வேண்டும் என்பதையெல்லாம் வலியுறுத்தி நாளை வந்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக ஒரு வழக்கறிஞர் குழுவை வந்து நான் வந்து அங்கே மேலே அனுப்புறேன்.
என் பேர் ஜெயஸ்ரீ. நான் 5 தலைமுறையாக இந்த எஸ்டேட்டில் நாங்கள் இருக்கோம். தாத்தா பாட்டி 8 ரூபா சம்பளத்துலேருந்து, அதுக்கடுத்து எங்கள் அப்பா அம்மா 16 35 ரூபாலேருந்து இப்படிதான் 2028 லீஸ் முடியுதுன்னு சொல்லிட்டாங்க. திடீர்னு கட்டாயப்படுத்தி எங்களுக்கு விஆர்எஸ் கொடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. அதேமாரி இந்த விஆர்எஸ்க்கு வந்து அவங்க பேச்சுவார்த்தை வந்து கவர்மெண்ட்டு தரப்பில் வந்து யூனியனோ கவர்மெண்ட்டோ எதுவுமே அந்த அந்த இது வந்து முறைப்படி எங்களுக்கு நடத்தலை. ரெண்டாவது இதை இந்த 14ஆம் தேதி வரை எங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 45 14ஆம் தேதி வந்து கையெழுத்து போடக்கூடிய நாள், 45 நாளுக்குள்ளே நாங்கள் இங்கேருந்து காலி பண்ணி போகணுமா. அப்படி நீங்கள் போகலை அப்படின்னா உங்களுக்கு கரண்ட்டு கட் பண்ணிடுவேன், தண்ணி இல்லாமல் ஆக்கிடுவோம் அப்படின்னாலாம் சொல்லியிருக்காங்க. பஸ் விட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எங்களை வந்து கட்டாயப்படுத்தி தான் அவங்க கையெழுத்து வாங்குதாங்க. அதனால இந்த 4 தலைமுறையாக நாங்கள் இந்த எஸ்டேட்டில் இருக்கிறதுனால இந்த அரசு வந்து இதை வந்து எடுக்கணும், எடுத்து எங்களுக்கு வேலை தரணும். வேறு எந்த வேலைக்கு எங்களுக்கு போகிற மனநிலையில் நாங்கள் கிடையாது. இந்த தேயிலை தோட்டத்தில் இருந்தனால இந்த வேலையை விட்டு வேறு எந்த வேலையும் எங்களுக்கு தெரியவும் செய்யாது. அதே மாதிரி எவ்வளவோ கொழுந்து இன்னைக்கு அப்படிதான் இருக்குது. 1 கிலோ 2 கிலோ நாங்கள் எடுத்துகிட்டு வரோம். இன்னைக்கு கத்திரி வச்சு வெட்டினா அது 100 கிலோ வெட்டலாம். ஆனால் அவங்க வெட்ட வேண்டாம்னு சொல்லுதாங்க. ரொம்ப மனவேதனை, நல்ல மன உளைச்சல்லையும் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் இருக்கோம். அதனால் இது அரசே தேர்ந்தெடுக்கணும்னு நாங்கள் சொல்லிக்கிடுவோம்.
நான் 13வது வார்டு கவுன்சிலரு. இங்கே வந்து இந்த தலைமுறை தலைமுறையாக நாங்கள் வந்து இந்த எஸ்டேட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்கள் அப்பா அம்மா காலத்துலேருந்து பாட்டி தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் இங்கே தான் இருக்கோம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து விஆர்எஸ் கொடுத்து எங்களை அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அந்த விஆர்எஸ்க்கு வந்து ஒத்துக்கிடலை, ஆனாலும் கட்டாயமாக எங்களை வந்து விஆர்எஸ் கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லுதாங்க. எல்லாருமே நாங்கள் வந்து ரொம்ப மன வேதனையில தான் நாங்கள் இங்கே இருக்கோம். ரொம்ப கஷ்டத்தின மத்தியில தான் நாங்கள் காலேஜ் அங்கங்கே சேர்க்கணுங்கும் போது எந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்க, எந்த அட்ரஸ்ல சேர்க்கன்னு எங்களுக்கு தெரியல. அட்ரஸ் கூட எங்களுக்கு எந்த ஊருக்கு அட்ரஸ் கொண்டு கொடுக்கணும்னு கூட எங்களுக்கு தெரியல. அதனால எங்களுக்கு அரசு பார்த்து எங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும். 45 நாள்ல வெளியில போகலான்னா கரண்ட் கட் பண்ணிடுவோம், தண்ணி கட் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நாங்க பஞ்சாயத்துக்கு வரி கட்டுதோம். எங்க இதுல இருந்து வரி கட்டுதோம். பஸ் விட மாட்டேன்னு சொல்லுதாங்க. எல்லாமே இங்க எதுவுமே வராது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. லைன்ஸ்ல உள்ள கரண்டெல்லாம் கட் பண்ணினா எப்படி நாங்க இங்க இருக்குது? பென்ஷனும் கிடையாது எங்களுக்கு. பென்ஷனும் ஒரு வழி இல்லாம நாங்க நிக்கோம். யார்கிட்டனாலும் போய் சொல்லுங்க, எந்த அரசுட்டனாலும் போய் சொல்லுங்க அங்காங்க.
அப்போ இந்த கம்பெனி வந்து 28 வரைக்கும் லீஸ் இருக்கு. இன்னும் ஒரு 4 வருஷம் கூட இருக்கு. இப்பவுமே விஆர்எஸ்ன்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இந்த கம்பெனி இங்கே இருக்க மக்களை வெளியேற்றதுக்கு ஒரு வழி பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து கட்டாயத்தின் பேர்ல தான் எங்களை வந்து வெளியே அனுப்புதாங்க. இது நாங்களா விஆர்எஸ் வாங்கிட்டு போற மாதிரி இவங்க எல்லாமே பிளான் பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க. கீழே போய் இடம் வாங்குவேனா, வீடு கட்டுவேனா, என் பிள்ளைகளுக்கு படிப்பை பார்ப்பேனா, நான் என்ன செய்ய முடியும்? இது வந்து அரசு வந்து எங்களுக்கு இந்த பேச்சுவார்த்தையை வந்து திருப்பி மறு பேச்சுவார்த்தைக்கு வரணும். இல்லாத பட்சத்துக்கு அரசு வந்து இந்த கம்பெனியை எடுத்து நடத்தணும். இல்லை அப்படின்னா எங்களுக்கு ஒரு ஏக்கர் நிலமும் பசுமை வீடு திட்டத்துல எங்களுக்கு ஒவ்வொரு வீடு அரசாங்கத்துல இருந்து கொடுக்கணுங்கிறத நான்.
எங்களுடைய வாழ்வாதாரம் இப்போ மொத்தத்தில் எனக்கு 1 லட்சம் ரூபா தான் எனக்கு ப்ராடமெண்ட்டு எல்லாமே இருக்குது. அவங்க எவ்வளோ சர்வீஸ் கொடுக்காங்க, எவ்வளோ விஆர்எஸ் கொடுக்காங்க எங்களுக்கு தெரியாது. மொத்தத்தில் 2, 3, 3 ரூபா தான் எங்களுக்கு வரும். இதை வச்சு ஊர் நாட்டில் நாங்கள் எந்த வீடை பார்ப்போம்? என் பையன் இப்போ காலேஜ் முடிச்சிட்டான். அடுத்து படிக்கக்கூடியதுக்கு எல்லாத்தையும் ப்ராடமெண்ட்லேருந்து எங்களுடைய நகையிலெல்லாம் அடகு வச்சு தான் நாங்கள் பையனை படிக்க வச்சுருக்கோம். இந்த சூழ்நிலையில் இப்படி சூழ்நிலையில் பையனை இன்னும் படிக்கணும்னு வைக்கிறதுக்கு எங்களுக்கு ஆசை இருக்குது. இன்னும் படிக்க முடியாத சூழ்நிலையாக ஆகிட்டோம். அதாவது இங்கே manjolai எஸ்டேட்டில் நாங்கள் ரொம்ப ஒரு 53 ரூபா சம்பளத்தில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த 53 ரூபா சம்பளத்தில் எங்களுக்கு கட்டாயம் எங்களுக்கு எந்த இதுவுமே எங்களுக்கு பள்ளிக்கூடத்து பிள்ளைகளையோ எதுவுமே படிக்க வைக்காமல் நாங்கள் கஷ்டப்பட்டு எல்லா பிள்ளைகளையும் இங்கேயே ஒரு சில பிள்ளைகள்லாம் இங்கேயே எங்கள் தலைமுறையில் அடுத்து வேலைக்கு தான் சேர்க்கறதுக்கு வழி வகிட்டு இருந்தோம். அந்த சம்பளத்தை வச்சு எங்களுக்கு டாக்டர் ஐயா அங்கே வந்ததுனால எங்களுக்கு ஒரு போராடி இந்த போராட்டம்லாம் பண்ணி எங்களுக்கு இதில் வந்து இப்போ வேலை பார்க்குற 455 ரூபா வரைக்கும் எங்களுக்கு வந்து வழிவகை செய்யறதுக்கு வழிவகை கொடுத்தாங்க. ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலையில் எங்களை விஆர்எஸ்ன்ட்டாங்க. நாங்கள் இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு மேலே வந்துக்கிட்டு இருந்தாலும் இந்த மேலே வரக்கூடிய தருவாயில் இருந்தாலும் எங்களை விஆர்எஸ் அடிப்படையில் எங்களை கம்பல்சரியாக எல்லாத்தையும் காலி பண்ணி வரதி எல்லாத்தையும் கையெழுத்து ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க.
பிபிடிசி நிர்வாகத்தில் வந்து எங்களை காலி பண்ணதுக்கு ஒரு 3-4 மாசமா பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ நடக்கும்போது எந்த மூணாம் மனுஷன் யாரும் இங்கே வரக்கூடாது, தொழிற்சங்க யூனியன்கள் இங்கே வரக்கூடாதுன்னு ஆரம்பத்திலே இவங்க ஒரு முட்டுக்கட்டை போட்டாங்க. தொழிற்சங்கத்துக்கு வேண்டி எந்த யூனியனும் பேசலை, இன்ன வரைக்கும் பேசலை. இங்கே வந்து நம்ம எங்கள்கிட்ட யாருமே கேட்கல. ஃபர்ஸ்ட் இப்போ புதிய தமிழகம் கட்சி, நம்ம டாக்டர் ஐயா அவங்க கட்சி தான் வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்கு. கரெக்டாக இந்த ஊரை விட்டு கீழே இறங்கினோம்னா இந்த ரூபா வந்து எங்களை காணாது, பைசா கிடைக்காது. ஏன்னா 98ல் நாங்கள் ரொம்ப சைக்கிளாக கஷ்டப்பட்டோம். அதே மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிரும். இந்த தொழில் நான் மாஞ்சோலையிலேருந்து ஊத்து வரைக்கும் எல்லா தொழிலாளர்களுக்கும் பயந்து தான் இப்போ கையெழுத்து போட்டுட்டு இருக்காங்க. அவங்க இந்த எஸ்டேட் விட்டு கீழே போயிடணும்னு அந்த இதில் அந்த ஆங்கத்தில் யாருமே கையெழுத்தாலும் இதோட போயிடும் அப்படின்னு பயந்து தான் எல்லாரும் கையெழுத்து போட்டுருக்காங்க.
இன்ன வரைக்கும் இப்போ வரைக்கும் மூணாவது மனுஷன் உள்ளுக்கு வரக்கூடாது வரக்கூடாது நிர்வாகம் சொல்லிட்டு தான் இருக்குது. ஆனால் எல்லாருமே பயந்து தான் போட்டிருக்காங்க. நீங்கள் கழுத்து போனால் உங்களுக்கு கரண்ட் கட் ஆயிரும், பஸ் வராது, பஸ் வராது, மின்சார கடை, அதெல்லாம் சொன்னது உண்மை தான். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
எந்த பிடிப்பட்டு இல்லாமல் திடீர்னு நாங்கள் கையெழுத்து போட்டால் 45 நாளில் வீடு காலி பண்ணணும். காலி பண்ணாதான் கிராச்சிட்டி தருவேன் இருக்காங்க. அவங்க தான் போங்க, இங்கே வாழ்வாரெல்லாம் மிருகத்தை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. என்ன இப்போ பார்த்தீங்களா இந்த இருட்டுக்குள்ள எப்படி வந்திருக்கோம்னு ஃபாரஸ்ட்டில் கொண்டு வந்து பிடிக்கிற மிருகம் முழுக்க இங்கே தான் கொண்டு வந்து விடுதாங்க. இப்போ ஒன்று நான் ஒத்திக்கே இருக்கேன், ஒரு மிருகமே என்னை தாக்குனா என்ன செய்வீங்க? கேட்டால் கோதையாரில் இருக்காங்க. கோதையாரில் எங்கே விடுதாங்க? எங்கள் கோயில் தட்டியில் விட்டுட்டு போயிருந்தாங்க. ஃபர்ஸ்ட்டு சொன்னது வந்து கம்பெனியாக கொடுக்கறதுக்கு தான் சொன்னாங்க. இப்போ கடைசி ரெண்டாவது மீட்டிங் போடும்போது என்ன சொல்லிட்டாங்க, நீங்களே விருப்ப ஓய்வுன்னு எழுதணும்ட்டாங்க. இப்போ மூன்றாவது திருப்பி என்ன சொல்லிட்டாங்க, அந்த அவங்களே அடிச்சு செராக்ஸ் தருவாங்க, அதில் கையெழுத்து போடணும்ட்டாங்க. நாங்களா விருப்பப்பட்டு வாங்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் நாங்கள் யாருமே விருப்பப்பட்டு கேட்கல. கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுத்தாச்சு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே எங்களுக்கு வீடு இல்லைன்னு சொல்லி ஒரே பஸ் ஓடிச்சு. அந்த ஒரு பஸ்லேயும் நாங்களாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நாங்கள் கீழே இறங்கணும். பஸ்ஸில் அவ்வளோ திணறி தின்னாடி அதிலே மயங்கி வேற நாங்கள் உளுந்து தான் எந்திரிச்சு போய் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். கலெக்டர் இது வரைக்கும் ஆச்சு எங்களுக்கு எந்த தக்க நடவடிக்கையும் எடுக்கல. அப்புறம் நாங்கள் யார்கிட்ட போய் தான் மனு கொடுக்க? மக்கள் எல்லாருமே சந்தோஷத்தோட போகலை, எல்லாம் கவலையும் கண்ணீரோட தான் போகிறாங்க.
எங்களுக்கு வாழ்வாதாரம் இன்னும் வாழ்வாதாரம் எங்கள் சின்ன வாழ்வாதாரம் எங்களுக்கு இது வரைக்கும் இப்போ வரைக்கும் இல்லை. எங்கள் ஐயா நினச்சா கவர்மெண்ட்டில் ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சு எங்களுக்கு நல்ல முறையில் எங்கள் வாழ்வாதாரத்துக்கு ஐயா ஏதாவது எங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும். நாங்கள் ஐயா கூட நிற்போம்.